அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்று ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று எந்தெந்த நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று தாமரை நாடக மன்றம் அருங்குணம் ஸ்கூல். இது எங்க பார்த்தீங்கன்னா வை மதுராந்தகத்திலிருந்து தச்சூர் போற வழியில போனீங்கன்னா அருங்குணம் ஸ்கூலாண்டியே இன்று தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் ஆலியூர் மடம். ஆலியூர் மடம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேசூர், சேத்பட்டுலேருந்து மழையூர் தேசூர் பக்கத்தில் போனீங்கன்னா ஆலியூர் மடம்னு கேட்டால் சொல்லுவாங்க. சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று ராஜா நாடக மன்றம் மதுரை சோழகுணம். மதுரை சோழகுணம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேத்பட்டுலேருந்து செஞ்சி போகிற வழியில தேவனூர் கூட்டுரோட்லேருந்து சித்தேரி போகிற வழியில போனீங்கன்னா மதுரை சோழகுணம் என்று கேட்டால் சொல்லுவாங்க. ராஜா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ரூபிணி நாடகமன்றம். இன்று ரூபிணி நாடகமன்றம் நம்பர் நூற்றி தொண்ணூறு கொளத்தூர் வை சித்தாமூர். சோத்து பக்கத்துலேருந்து சித்தாமூர் பக்கத்தில் போனீங்கன்னா நூற்றி தொண்ணூறு கொளத்தூர் கேட்டால் சொல்லுவாங்க. ரூபிணி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் வெடால். வெடால் இது எங்க வழின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேசூர்லேருந்து தெள்ளாறு போகிற வழியில வெடால் என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம் விழுக்கம். விழுக்கம் இது வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலிருந்து தேவனூர் போற வழியில போனீங்கன்னா விழுக்கம் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் மண்டகுளத்தூர். மண்டகுளத்தூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரணிந்து போலூர் போனீங்கன்னா வடமாதிமங்கலம், வடமாதிமங்கலம் பக்கத்துல மண்டகுளத்தூர். இப்படி இல்லைன்னா தேகவரத்துலேருந்து அரும்பலூர் ஐயா வந்தீங்கன்னா மண்டகுளத்தூர்னு கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. முத்தமிழ் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சரவணா மகாஜனபாக்கம் சரவணா நாடக மன்றம் சுகம் தரும் மேடு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுங்காஞ்சத்திரம், சென்னை சுங்காஞ்சத்திரம் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வழியா போனீங்கன்னா சுகம் தரும் மேடு என்ற கிராமத்தில் சரவணா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். நமது காயத்ரி நாடக மன்றம் ராணிப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் வை முத்துக்கடை. நமது காயத்ரி நாடக மன்றம் ராணிப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் வை முத்துக்கடை. நமது சக்தி பிரியா நாடக மன்றம். நமது சக்தி பிரியா நாடக மன்றம் சோத்துப்பாக்கம் வை மருவத்தூர், மேல் மருவத்தூர் பக்கத்திலேயே சோத்துப்பாக்கம் என்ற இடத்தில் சக்தி பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சித்ரா நாடக மன்றம் மேலச்சேரி வை செஞ்சு டு சிங்கவரம், செஞ்சிலிருந்து சிங்கவரம் வழியா போனீங்கன்னா மேலச்சேரி என்ற கிராமத்தில் சித்ரா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு நாடக மன்றம் சோழ சொற்கணம், இதுவை திண்டிவனம், திண்டிவனம் பக்கத்துல போனீங்கன்னா சோழ சொற்கணம் என்ற இடத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம் சித்தூர், இதுவை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோத்து பக்கத்துலேருந்து அச்சரப்பாக்கத்திலிருந்து புத்தரக்கோட்டை கூட்டுரோடு முன்னாடியே சித்தூர் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம் மேல் நாய்க்கம்பாளையம், இது வை எப்படின்னு பார்த்தோம்னா ஆறு ஆற்காடு ரூட்ல திமிரி பக்கத்துல மேல் நாய்க்கம்பாளையம் என்ற கிராமத்தில் இன்று புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் ஊ செல்லூர், இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோயிலூர் உளுந்தூர்பேட்டை. நேற்று சிவாஜி டூ ஆடின இடத்திலே தான் இன்று சஞ்சய் நாடக மன்றத்தினால் ஊ செல்லூர் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம் கலார், கலார் கிராமம், இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டவுன்லயே பக்கத்தில் கேட்டீங்கன்னா கலார் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இன்று ரோஜா நாடக மன்றம் சூனாமேடு வை சித்தாமூர், சூனாமேடு என்ற கிராமத்தில் ரோஜா நாடகமன்றம் இருந்தது. ஊரில் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் இன்று ரோஜா நாடகமன்றம் கேன்சல் ஆகி இருக்கிறது. அதே போல் பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடகமன்றமும் கேன்சல் ஆகியது. இன்று நாடகம் தேவைப்பட்டால் ரோஜா நாடகமன்றம் சத்தியப்பிரியா தேவைப்பட்டால் ஸ்கிரீன் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ரோஜா நாடகமன்றத்தை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். எங்களுக்கு நல்லதோர் வாழ்ப்பளித்து வரும் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் என் உயிருக்கும் மேலான ரசிக பொதுமக்களுக்கும் எங்களது ஆரணி டி ஆனந்தன் நாடக கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
வெள்ள வேட்டி கட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும்.
உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும்.
நல்லதையே செய்ய கையை நீட்டும் சாமி, உள்ளதையே சொல்ல வந்திருக்கும் சாமி. ஐயா தொர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தொர.
ஐயா.